Guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இயர்லி ஆக்சஸில் பைசனுக்கான கன் ஸ்கின்னை விட்டான். ஆக்சுவலி இது வந்து நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு பவரான skin. Double rate of fire, single range. So இது நல்லா தான் இருக்கும். அடி சும்மா மண்டை மண்டையாக விழுகும். ஸோ வாங்க இதை ஸ்பின் பண்ணி எடுக்கலாம். எவ்வளோ கேட்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நம்மகிட்ட ஒரு 3200 டைமண்ட் இருக்குது. அது இல்லாமல் இந்த கன் ஸ்கின் வேறு விட்டுருக்கான். இது வந்து அந்த பொட்டு வெடி கண்ணா டப்பு டப்புன்னு அடிப்பாங்க. நம்ம ஃபிளிப்ஸ்லாம் தூக்கி போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. இதுவும் நல்ல கன் ஸ்கின் தான். டபுள் ஆர்மர் பண்ணிட்டு single rate of speed. Okay super. இதுவும் நல்லா இருக்குது. அதை விட இந்த பைக்கு செம்மையாக இருக்குது. இதையும் எடுப்போம். ஓகே, ஸோ வாங்க நம்ம இந்த 3200 டைமண்டுக்குள்ளே எல்லாத்தையும் கொடுத்துட்டானா கோடி கும்பிடு. ஸோ முதல் ஒரு 20 டோக்கனை வேறு மாற்றி வச்சுருக்காங்க. யூனிவர்சல் டோக்கன்னா நல்லாயிருக்கும். எந்த டோக்கனாக இருந்தானே எல்லாம் ஒன்று தான் கொடுக்குறாங்க. ரைட், அடுத்து 90. ஐயோ, ஒன்று ஒன்றா தான் கொடுக்குறாங்க. பரவாயில்ல. 5 2 3 5. ஓகே, பரவாயில்ல. Okay super. அடுத்து ஒரு 90 கொடுக்கடா, கொடுங்கடா, கொடுத்துருங்கடா. கொடுக்க மாட்டாங்க இவ்வளோ இருக்கே. ரைட்டு, அடுத்து ஒரு 20. 1 சூப்பரே. அடுத்து ஒரு 90. ஐயோ, எவ்வளோ செஞ்சுருக்கேன் கருணாக்கரன். ஏதாவது ஒன்று டக்குன்னு கொடுக்குறீங்களாடா. பரவாயில்ல, 10லாம் கண்ணில் காட்டுறாங்கப்பா. சூப்பர். சுத்து சுத்து ஓடு. 3 2 1. அருமை. 50 டோக்கன் வந்துருச்சு. ஆக்சுவலி இது 250 டோக்கன் கேட்குறாங்கப்பா. எப்படியும் உருவி வாங்கிட 2000 டைமண்ட் கிட்ட. சரி ரைட்டு, சுற்றுவோம். என்ன கிடச்சாலும் சரி, ஆண்டவன் பாடு. ஃபைனான்ஸ் வேறு ரொம்ப டைட்டாக இருக்குது. இதெல்லாம் தேவையா நமக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் தேவையே, என்ன பண்ணுறது? ஓகே, 76 வந்துருச்சா? இது என்னன்னு தெரியலையே, முட்டை முட்டையாக இருக்குதே. கங்க்ராச்சுலேஷன். என்னன்னே தெரியலையாப்பா. லூட் பாக்ஸா? ரைட்டு, ஓகே, சூப்பராக கொடுத்துட்டீங்க. அதே மாதிரி ஏதாவது கொடுத்ததே திரும்பி கொடுத்தா கூட டோக்கன் டக்குன்னு சேர்ந்துடும். பரவாயில்ல, அஞ்சு அஞ்சாக கொடுக்குறாங்க ஒரு வழியாக. பார்க்கலாம். 99 தான் சேர்ந்துருக்கு. அதுக்குள்ளே 1000 டைமண்ட் காலி ஆயிடுச்சப்பா. சரி, நம்ம ஸ்கிப் கொடுத்து டக்குன்னு போடுவோம். பரவாயில்ல. ஓகே, ஒரு 20 ஓடு. பரவாயில்ல, உருவிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. கொடுங்கடா கொடுங்கடா. ஐயோ, கன்ஸ்கினை கொடுத்துட்டா நல்லாயிருக்கும்.
அதான் இதுக்கே 3000 சம்திங் போயிரும் போல இருக்கே. அப்போ இந்த கன்ஸ்கின் எடுக்க முடியாது போல இருக்கே. ரைட்டு. கோடு கொடுத்து இதை கொடுத்துருக்கான். ஒரு my 13 டோக்கனா? சரி, கொடுங்கடா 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 கொடுங்கடா. கொடுக்க மாட்டாங்க போல இருக்கே. திரும்பி டாப் அப் பண்ண வச்சுருவாங்களோ உண்டோ? ஓ பரவாயில்ல, கொடுத்த பண்டலே கொடுத்த அந்த லூட் பாக்ஸுக்கே ஒரு 13 டோக்கன் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்குது. ரொம்ப பெருமையாக இருக்குது. யார் கொடுத்துருக்கான்? 3 6 8 10 11 11 30 டோக்கன் தான். ஆனால் 1000 என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ரைட்டு, சுற்று. திரும்பி டாப் அப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு நண்பர்களே. நான் என்ன செய்வேன்னு தெரியலையே. ஓகே, இந்த லூட் பாக்ஸே கொடுக்குறீங்களாடா. அந்த கன்ஸ்கினை கொடுத்தா ஆகாதடா. பரவாயில்ல, 250 டோக்கன் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆ வந்துருச்சுப்பா. இல்லை இதிலே சுற்றுவோமா? ஏன்னா ஏன் கேட்டீங்கன்னா, சப்போஸ் இதிலே விழுந்துருச்சுன்னா அந்த கண்ணை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு எடுத்துப்பாங்கல்ல. ஐடியா நல்லா இருக்குல்ல, சுற்றுவோம். எப்போ தான் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு பார்க்குறேன்டா. கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா அதுக்கு வந்து 225 டோக்கன் எக்ஸ்சேஞ்ச் கேட்குறாங்க அதில். ஸோ நமக்கு இந்த பேக்லாம் தேவையில்லை. என்ன இளவு இதெல்லாம் பேக் இருக்கிறதே எக்யூப் பண்ண முடியல. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இருக்கிற அந்த 1000 டைமண்டுக்குள்ளே இந்த கண்ணுக்கு எவ்வளோ எக்ஸ்சேஞ்ச் கேட்குறாங்க? 225 கேட்குறாங்க. பைக்குக்கு 60 கேட்குறாங்க. இதெல்லாம் தேவையில்லை. சரி ரைட், ஓகே, பார்க்கலாம். கண்ணு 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 அடங்கோ, கொடுக்க மாட்டாங்க போல இருக்கு நண்பர்களே. கண்ணு கொடுங்கடா கண்ணு கொடுங்கடா கண்ணு கொடுங்கடா பேராண்டிலா. ஆ 2 3 கொடுக்க வாய்ப்பு இல்லை போல இருக்கு. சரி ரைட்டு, ஒன்றும் பண்ண முடியாது நண்பர்களே. மறுபடியும் 90. ஒன்றுலே தான் நிற்கணுமா? கொஞ்சம் தள்ளி போகக்கூடாதா? நடுவில் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். வர மாட்டேங்குதே. ஏங்க இவங்க கொடுக்க மாட்டாங்க போல இருக்குங்க. இது நம்ம ஊரில் இந்த தாயக்கட்டை உருட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது. உருட்டு உருட்டு, நீ உருட்டினாலும் வாய்ப்பே இல்லை. நீ எவ்வளோ உருட்டினாலும் நான் நடுவில் போக மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நான் ஐயால ஒன்றுலேயே வந்து நிற்கிதே. ரைட்டு, சுத்து.
ஏன்னா கொடுத்த ஏதாவது ஒன்றா திருப்பி கொடுத்தா கூட நல்லா இருக்குமேடா. கொடுக்க மாட்டாங்க போல இருக்கடா அவங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஆண்டவா முடியலப்பா. பாரு 1 1 1 1.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சரி, அதில் போய் ஒரு 20 சின்ன போடுவோம். இதில் லக்கில் ஏதாவது கொடுத்துட்டாங்கன்னா நல்லா இருக்கும்ல. கொடுக்க மாட்டாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏன்னா உருட்டு அப்படி, கருணாக்கரை உருட்டு அப்படி. பாரு, அதுலையாவது 3 நாள் கொடுத்தாங்க, இதுலேயே ஒன்று ஒன்றா தான் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சப்பலு. என்ன மறுபடியும் டாப்அப் பண்ணணும் போல இருக்குங்க. இதுக்கு மொத்தமாக ஒரு கன்ஸ்கினுக்கு இவ்வளோ டைமண்ட் கொடுத்தா நாங்கள் அப்பயே எடுத்துகிட்டு போயிருமாடா. எதுக்குடா அந்த லீல வேலையெல்லாம் பார்க்குறீங்க சப்பலுங்களா? ரைட், சுற்றுவோம். திரும்பி எப்படியோ 2000 டைமண்ட் டாப்அப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏதாவது லக்கில் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொடுக்க மாட்டாங்க போல இருக்கவங்க. சுத்து எப்படியும் பிடிங்கிட்டீங்கன்னு முடிவாகி போச்சு, தின்ட்டு போங்க, அவ்வளோதான். இதில் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க, அதில் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்பட்றா எனக்கு புரியல. எனக்கு வரேரு. சரி, ரைட்டு, ஓகே. இது விழுந்தா என்ன போ, அதான் ஒரே டோக்கன் தானே. ஆல்மோஸ்ட் 400 சம்திங் வரும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு பைக்கை கொடுத்தா கூட தேவையில்லை, எக்ஸ்சேஞ்ச் பண்ண தேவையில்லையே. கொடுக்க மாட்டாங்க போல இருக்கே. வரேன் இருங்க. சரி, ஃபஸ்ட்டு இதை நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவோம். கிராண்டு ப்ரைஸ் ஆமாம், வெறுப்பேற்றுறாங்க. Right, okay. இதுக்கு இன்னும் 250 கேட்குறாங்க. கொடுப்பாங்களா? கொடுத்ததே திரும்பி கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். கொடுக்க மாட்டாங்க. ரைட்டு, சுத்து சுத்து சுத்து, வேறே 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 வேரி வேரி, அவ்வளோதான். கொடுக்க மாட்டாங்க இவ்வளோ இருக்குது, தெரிஞ்சு போச்சு. இப்படியே ஏமாத்துங்கடா பாவம் கைஸ். அப்புறம் நான் சுற்றி எடுக்கிறக்காண்டி நீங்கள் யாரும் சுற்றி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஜஸ்ட் ஃபார் கண்டென்ட், ஓகேங்களா? ஏன்னா எல்லோரும் காசு இல்லாமல் இருப்பாங்க. நானே இது வந்து ஒரு கடன் வாங்கி தான் செய்கிறேன். ஸோ இதுவே நான் நெக்ஸ்ட் வீக் தான் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அப்புறம் ஏன்டா அதை எடுக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வேறு என்ன பண்ணுறதுங்க, யூடியூப்குள்ளே வந்தாச்சு. ஸோ நம்ம அதை எடுத்து கண்டென்ட்டாக போட்டு நம்மளும் ஒரு ஏதாவது ஒன்று காமிச்சா தானே நமக்கு கொஞ்சம் பேராக இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் நம்ம இதாக முயற்சி பண்ணுறோம். ஸோ முழுக்க முழுக்க உங்களோட சப்போர்ட் இல்லாமல் 3K sub அடிச்சிருக்கேன். ஸோ 5K sub வந்துருச்சுன்னா கண்டிப்பாக லைவ் போட்டுருவேன்.
அதுக்கான வாய்ப்புகள் இன்னும் கொஞ்ச நாள் தான். ஸோ எப்படி இந்த மாதம் எண்டு முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பிஸி ஒர்க்காக போய்கிட்டு இருக்கா. ஸோ நம்மளால் எதுவும் பண்ண முடியல, வேற ஒன்றும் இல்லை. இருங்க, அந்த பைக் எடுக்கணும். பைக் வந்து 60 டோக்கன் கேட்குறாங்க. அவனை கொடுக்குறாங்களா பாரு, கொடுக்க மாட்டேங்கிறாங்களேப்பா. கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டேங்கிறீங்களாடா, வாய்ப்பே இல்லை. ஓ, இந்த பேக்கை கொடுத்துருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன். இதெல்லாம் எவன்டா தூக்கி மாட்டி திரியாங்க, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ரைட்டு, 20 டைமண்டுக்கு அதை கொடுத்தாங்களே, அது வரைக்கும் சந்தோஷப்படு போ, அவ்வளோதான். ஐயோ லாஸ்ட்டுடா, பார்த்து கொடுங்கடா ஏதாவது ஒன்று. போய் கண்ணை கொடுத்துட்டான். கடைசியாக ஒரு வழியாக கண்ணை கொடுத்துட்டான். பட் ஆனால் அவசரப்பட்டனும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தொலைச்சிட்டேன் அதை. அப்பாவிடா. ரைட்டு, ஓகே, எனிவேஸ் போடு. அதுக்கு 25 ரெண்டும் கொடுத்துருக்கான் பாரு. ஆட கடவுளே, சூப்பர். சரி காய்ஸ், வேற மாதிரி. ஆமாம், இதில் போய் நம்ம எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து எது நடக்குமோ அதானே நடக்கும். வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா. அப்புறம் நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் ஸ்பின் பண்ணி எடுக்கிறக்காண்டி யாரும் எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா ஜஸ்ட் ஃபார் கண்டென்ட், ஓகேங்களா? ஏன்னா அவங்கவுங்க கஷ்டப்படுவாங்க, இதில் தேவையில்லாமல் காசை போட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் எடுக்கிறேன்னா ஒரு யூடியூப்காண்டி எடுக்கிறேன், ஒரு ஜஸ்ட் கண்டென்ட் தான். ஸோ இதெல்லாம் யாரும் எடுக்காதீங்க, ஓகேங்களா? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறந்துடாதீங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.